இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாபிளை வச்சு படம் எடுக்கிறாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா இல்லைங்க இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிருக்கேன் டாக்டர் வச்சு தெரிந்த ஒரு தமிழ் கூடி சேர்க்கிறவங்க எல்லாம் சந்திக்க போற அந்த படத்தை சந்தோஷமா அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்னு எழுதிருக்கேன் இதுதான் இப்போ நீங்க கேட்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்கல இது சம்மந்தமாதான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு அன் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேர் கொஞ்சமாக திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்ப கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் பண்ணிடுவாங்க ஹாரஸ் பண்ணிடுவாங்க அதுலயும் இதுதான் சொல்றோமா டைலாக் கூட நான் என்ன எழுதியிருக்கேன் இதுல வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம் பட் நமக்கு இதே நம்ம நம்ம போருக்கு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு தெரியும் நமக்கு பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு இடத்திலயும் எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவங்க காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ஸோ நான் சொன்ன சீனு இங்கே காலம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்கிறேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவார் ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படியே எப்படி எடுத்துகிட்டு இருக்கான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிட்டு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ ஒரு பொண்ணை பற்றி ஆதங்கமாக பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவுக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான் அதுல எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும் தான் பாக்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கண்ணியா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது சுச்சு சுச்சு பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கடந்த கிழங்கிழங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது இம்மியேட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸ் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு நியூஸுக்கு ஒன்று போடுவோம் ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்திலேயும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தான் முடியும் ஒருத்தனாலே எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணாலும் தாங்க முடியும் இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க் நிறுத்துங்களேன் அங்க இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா ஏதாவது நீங்கள் எடுத்துக்கல எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்குது நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆணுங்களும் இருக்காங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குங்க நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டு மொத்தமாக முயற்சி தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்